இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் அந்த நூல்லேயே பண்ணி இந்த ஸ்டோன் வச்சிருக்காங்க. ஸோ இந்த விநாயகரோட அமைப்பு பார்த்தீங்கன்னா ரிஷப வாகனத்தின் மீது அமர்ந்த விநாயகர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், மொதல் சொன்ன மாதிரியே தான். ஸோ இது 70% ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் அந்த வர்ணத்தோட வந்து வேரியேஷன் வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டியிருக்காங்க. அந்த ஸ்டோன் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி வந்து இது ஸ்டோன் ஒர்க் வந்து ஸ்பெசிஃபிக்காக பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி வந்து ஒவ்வொரு இந்த டிசைன் இதில் டிஃபால்ட்டாகவும் இருக்கும். நம்ம அதை தனியாகவும் அந்த ஸ்டோன் ஒர்க்கு ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க. அது எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே பாருங்கள், விநாயகரோட அந்த தும்பிக்கையில் வந்துருக்கு. ஸோ இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் 70% ஒர்க் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரீடத்துக்கு உண்டான பெயிண்டிங் ஒர்க் அந்த வர்ணம் கண்டிப்பாக அடிப்பாங்க அந்த மாதிரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் போட்டிருக்க ஆபரணத்துக்கு உண்டான வர்ணமும் விரைவில் அடுத்தடுத்த அப்டேட்ஸில் நம்ம பார்த்துட்டு இருப்போம். இன்னே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம விநாயகர் சிலை நீங்கள் வாங்கும்போது இங்கே வாங்குற ஒவ்வொரு சிலைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக துணை விநாயகர் கொடுக்குறாங்க. அது மட்டும் இன்றி நீங்கள் வாங்கிட்டு போகும்போது அந்த டைம் மழை காலமாக இருக்கிறதுனால இந்த விநாயகர் சிலை வந்து மழையில் நினையாமலும் மற்றும் தூசு இது மாதிரி படையாமல் இருக்கிறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் அந்த பாலித்தீன் கவர் போட்டு நீங்கள் சேஃப்டியாக கொண்டு போகிறதுக்கு உண்டான இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் அது மட்டுமின்றி வருகின்ற ஜூலை 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று சிலைகளை வந்து புக்கிங் செய்யலாம். ப்ரீ புக்கிங் நீங்கள் முன்னாடியே பண்ணிக்கலாம், எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் கஸ்டமைசர் ஆல்ரெடி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். உதாரணத்துக்கு எனக்கு இந்த மாதிரி ஒரு தோற்றம் முடிய சிலைகள் வேணும் அப்படின்னு கேட்டவங்களுக்கும் ஒரு சில சிலைகள் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க அந்த முன்னாடி ப்ரீ எடுத்து. ஸோ இப்போ நம்ம வீடியோஸில் பார்த்த சிலைகள் எனக்கு இந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் வந்து அந்த மாதிரி இந்த ஸ்க்ரீனில் நம்பர் வரும், இந்த சிலைகள் வேணும்னாலும் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். வர 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல்ல வந்து சிலைகளை வந்து புக் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து நேரில் பார்த்து உங்களுக்கு எந்த சிலை பிடிச்சிருக்கோ புக் பண்ணிக்கோங்க. அதோட நேரில் பார்க்கும்போது இன்னும் அந்த சிலையோட உயிரோட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பார்த்து உங்கள் சிலையை புக் பண்ணிக்கோங்க. ஒரு ஆர்ச் பேக்ரவுண்ட் கூடிய விநாயகர் சிலை. அதில் இந்த ஆர்ச் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிங்கம் அமர்ந்த மாதிரி இருக்குது. ஸோ இது எல்லாமே இந்த பெயிண்டிங் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணும்போது இன்னொன்று உங்களுக்கு நல்லா பிரம்மாண்டமாக தெரியும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த ஸ்டோன் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து ஒரு 30% வர்ணம் பூசம் ஒர்க்கு இன்னும் பேலன்ஸ் இருக்குது. இந்த உதாரணத்துக்கு நம்ம இந்த ஆபரணங்கள் விநாயகர் போட்டிருக்கக்கூடிய ஆபரணங்கள் எல்லாத்துக்குமே வர்ணம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்குது பின்னாடி இந்த சைடில் ஒரு சிங்கம், அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா காளை அப்படின்னு இருக்காரு. இந்த சிங்கம் காளை மேலே வந்து சிங்கம் அமர்ந்த மாதிரி ஒரு பொசிஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் ஒரு புது வரவு. இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா ரத விநாயகர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சிர் வந்து இந்த ரதத்தை இழுத்துட்டு போகிற மாதிரியும், தலப்பாகரும் கூடிய மகாராஜா வந்து ஒரு ரதத்தின் மீது வரக்கூடிய விநாயகர், அதை வந்து இந்த மூஞ்சூர் வந்து இழுத்துட்டு போகிற அமைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ரதம், அப்புறம் வந்து விநாயகர் ப்ளஸ் இதோட சிட்டிங் பொசிஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது மேலே விநாயகர் அமர்ந்திருக்காரு, அதை தலப்பாகையும் பாருங்க கொடுத்துருக்காங்க அதை ஒன்று இதில். ஸோ அதுக்கு ரிலவெண்டான ஒரு பெயிண்டிங் வர்ணம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வர்ணத்தில் பாருங்கள், அந்த ஸ்டோன் ஒர்க் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஃபுல்லாகவே வந்து ஒவ்வொரு இதுக்கும் என்ன மாதிரி ஸ்டோன் ஒர்க்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கற்களை பதித்து கொடுத்துருக்காங்க. விநாயகரோட காது சைடில் பாருங்கள், அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே இந்த வருஷத்துல புது வரவாக இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை வந்து ரதத்தை இழுத்துட்டு வர அமைப்பில் ஒரு விநாயகர் கொடுத்துருக்காங்க. இவர் வந்து மாப்பிள்ளை விநாயகர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விநாயகரோட டிசைன்ஸ் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 7 அடி உயரமுள்ள விநாயகர் சிலை. இந்த சிலையை நீங்கள் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. விநாயகர் பார்த்தீங்கன்னா குட்டி மாப்பிள்ளை விநாயகர் இது. ஸோ இதோட யூஸ் பாருங்கள். தென் அடுத்தது இது மயில், கோல்டு மயில் மீது உட்காந்த விநாயகர் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா சர்ப விநாயகர். 3 நாகங்கள் இருக்கு பாருங்க, சர்பத்தின் மீது அமர்ந்த விநாயகர். இது வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சூர் மற்றும் காளையுடன் கூடிய விநாயகர். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேக்ரவுண்ட் ஆர்ச் அமைப்பு கூடிய விநாயகர். இது வந்து இந்த வியூஸ் பார்த்துட்டு இருக்கோம். இது சுமார் வந்து 5 அடி உயரம் உள்ள சிலை. இது மூஞ்சூருடன் கூடிய விநாயகர். இது வந்து பார்த்தீங்கன்னா மார்பிள்ஸ் டைப்பில் அமைஞ்சிருக்கக்கூடிய விநாயகர் பார்த்துட்டு இருக்கோம். மார்பிள்ஸ் கல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டிசைனில் அந்த ஸ்டோன் வச்ச மாதிரி அமைஞ்சிருக்கிற விநாயகர் பார்த்துட்டு இருக்கோம்.
புது வரவு.
இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை விநாயகர். பார்த்தீங்கன்னா சிம்மாசனத்தின் மீது அமர்ந்த பெருமாள் விநாயகர் பார்த்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மார்பிள்ஸ் அந்த டைப்பில் இருக்கக்கூடிய விநாயகர் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் பாருங்கள், இந்த மார்பிள்ஸோட கல் எப்படி இருக்குமோ அதில் அப்படியே செதுக்குன மாதிரி இருக்குது இந்த விநாயகர். நீங்கள் பார்க்குறதுக்கு ரியலாக பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு நல்லா பிரம்மாண்டமாக தெரியும். ஸோ இது வந்து அதில் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது அடிஷ்னலாக அதில் இன்னும் ஒரு கலர், அந்த ஆரஞ்சு கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க அந்த டிசைன்ஸில். ஸோ இது அனதர் ஒன் ஒயிட் பேக்ரவுண்டில் அதே மாதிரி மார்பிள்ஸ் டிசைனில் இருக்கிற இன்னொரு விநாயகர் பார்த்துட்டு இருக்கோம். டிசைன்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். இந்த சிலைகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பெருமாளுடன் கூடிய மார்பிள்ஸ் விநாயகர் நம்ம இதில் பார்த்துட்டு இருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா மயில் வாகனம், இங்கே மானு, அங்கே மூஞ்சூர், இது மாதிரி நிறைய வகை வகையாக ஒரு டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மிக பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய பாலா விநாயகர் இவர் தான். பார்த்துங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ இதில் இன்னும் சில டச் அப் பெயிண்டிங்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ வந்து இது வரைக்கும் நம்ம நிறைய விநாயகர் சிலைகளை வந்து பார்த்துருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 60 முதல் 70 வரைக்கும் வர்ணம் பூசின ஒர்க்கு முடிச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலைகளை போட்டிருக்கக்கூடிய இந்த மாதிரி ஆபரணங்கள், கையில் போட்டிருக்கிற காப்பு, கிரீடம், இந்த மாதிரி ஒவ்வொரு வர்ணத்தும் வந்து பெயிண்டிங் வந்து ஃபினிஷ் பண்ணாமல் இருக்காங்க. அப்கமிங் வர அடுத்தடுத்த வீடியோவில் இதோட முழுசாக பெயிண்டிங் அடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறது நம்ம எல்லாமே பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து இதில் பார்த்த சிலைகளை தான் நீங்கள் புக்கிங் பண்ண விரும்பணும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு இந்த மாதிரி சிலைகள் வேணும் அப்படின்னு நீங்கள் எங்கிட்ட கேட்டு நீங்கள் வேணும் அடிஷ்னலாக புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜூலை 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் வந்து புக்கிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு வேண்டிய விநாயகர் சிலைகளை நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி டிசைன்ஸ் வேணுமோ நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் டேரெக்டாக புக் பண்ணிக்க முடியும்.
மேலும் விவரங்களுக்கு ஸ்ரீ விநாயகா கைவினை தொழிலகம், பவானி. ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மறக்காமல் Ungal Bhavani சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள். நிறைய பேர் SUBSCRIBE பண்ணாமே இருக்கீங்க. SUBSCRIBE பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Hi viewers, if you want to go for spiritual tourism and pleasure tourism, then contact the below details about Manohar Travels from Erode.